ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மத் கமா சல்லைத அலா இப்ராஹீம வ அலா அலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா அலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அன்பிற்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 8 மணி முதல் 8:30 மணி வரை Ahmadiyya Muslim Jamaath வழங்கும் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்த உண்மை இஸ்லாம் என்ற இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கடந்த நிகழ்ச்சியில் ஒற்றுமைக்கான வழி என்ற தலைப்பில் விரிவான முறையில் இங்கே நாம் விளக்கியிருந்தோம். இன்று முஸ்லீம்கள் மத்தியில் ஒற்றுமை இல்லை. முஸ்லீம் சமுதாயம் பல பிரிவுகளாக பிரிந்து கிடக்கிறார்கள். ஆளுக்கு ஒரு கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மௌலவிமார்கள் பல ஃபத்வாக்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பலரும் பல கருத்துக்களை சொல்வதால் பிரிந்து கிடப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே இன்றைய முஸ்லீம்கள் மத்தியில், படித்த இளைஞர்கள் மத்தியில் முஸ்லீம் சமுதாயம் ஒன்றுபட வேண்டுமல்லவா, முஸ்லீம்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டுமல்லவா என்கின்ற கேள்விகள் அவர்களுடைய உள்ளத்தில் எழுந்திருப்பதை நம்மால் உணர முடிகிறது. பல தனிப்பட்ட நபர்களும் சரி, தனிப்பட்ட இயக்கங்களும் சரி, முஸ்லிம்கள் மத்தியில் ஒற்றுமை ஏற்பட வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தோடு பல முயற்சிகளை மேற்கொண்டு வருவதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஹசரத் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்த இந்த சமுதாயம் ஒற்றுமையோடு இருக்க வேண்டுமல்லவா என்கின்ற ஏக்கம் பலருடைய உள்ளத்தில் இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. திருக்குர்ஆனில் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கிறது. இதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்காது. எனவே முஸ்லீம்கள் ஒன்றுபடுவதற்கும் திருக்குர்ஆனில் நிச்சயமாக வழிகள் இருந்தாக வேண்டும். அது மட்டுமல்ல, இறைவன் ஹதரத் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்தை ஒரு பிரிந்த சிதறுண்ட சமுதாயமாக ஒருபோதும் விட்டுவிட மாட்டான். மாறாக ஹதரத் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்த அந்த சமுதாயம் ஒற்றுமையாக ஓர் சரடில் கோர்த்த மணிகளைப் போல் இருக்க வேண்டுமென்றுதான் இறைவன் விரும்புவான். அது மட்டுமல்ல, இறைவன் திருக்குர்ஆனில் குன்தும் ஹைர ummath, நீங்களே சிறந்த கூட்டத்தினர் என்று குறிப்பிட்டிருக்கின்றான். எனவே சிறந்த கூட்டத்தினர் எவ்வாறு பிரிந்து கிடப்பர்? பிரிந்து கிடக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் சிறந்த கூட்டத்தினராக இருக்க முடியாது. எனவே சிறந்த கூட்டத்தினர்கள் மத்தியில் ஒற்றுமை ஏற்பட வேண்டும் என்கின்ற எண்ணம் இன்றைய முஸ்லீம் இளைஞர்கள் மத்தியில் ஏற்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. கருத்து வேறுபாடுகளையெல்லாம் கலைந்து கருத்தொற்றுமை ஏற்பட வேண்டும் என்கின்ற ஆதங்கத்தில் பலர் நல்ல எண்ணத்தோடு பல முயற்சிகளை மேற்கொண்டு வருவதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் நாம் கடந்த நிகழ்ச்சியில் குறிப்பிட்டது போன்று இதற்கான தீர்வை அல்லாஹ் தான் செய்ய வேண்டும். இறைவன் திருக்குர்ஆனில் 3வது அதிகாரம் 104வது வசனத்தில் குறிப்பிடுகின்றான், நீங்கள் யாவரும் ஒன்றுபட்டு அல்லாஹ்வின் கயிற்றை உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், மேலும் நீங்கள் பிரிந்து போய்விடாதீர்கள். அல்லாஹ் உங்கள் மீது செய்துள்ள அருளை நினைவில் கொள்ளுங்கள். இதற்கு முன் நீங்கள் ஒருவருக்கொருவர் எதிரிகளாயிருந்தீர்கள். அல்லாதான் உங்கள் உள்ளங்களை இணைத்து வைத்துள்ளான். எனவே நீங்கள் அவனுடைய அருளினால் ஒருவருக்கொருவர் சகோதரர்களைப் போன்று ஆகிவிட்டீர்கள் என்று இறைவன் திருக்குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். அல்லாஹ்வினுடைய கயிற்றை உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து போய்விடாதீர்கள். அல்லாஹ் உங்கள் மீது செய்துள்ள அருளை நீங்கள் நினைத்து பாருங்கள். நீங்கள் ஒருவருக்கொருவர் பகைவர்களாக இருந்தீர்கள், அல்லாஹ்தான் உள்ளங்களை இணைத்தான் என்று இந்த திருக்குர்ஆன் வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அருள் இல்லை என்றால் அங்கே ஒற்றுமை இருக்காது. அருள் இருக்கும்போது அல்லாஹ் உள்ளங்களை ஒன்றிணைக்கின்றான் என்று இந்த வசனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மக்களால் உள்ளங்களை இணைக்க முடியாது, மாறாக அல்லாஹ்தான் உள்ளங்களை இணைக்க முடியும், அல்லாஹுவால் தான் உள்ளங்களை இணைக்க முடியும் என்பதை நாம் கடந்த நிகழ்ச்சியில் விரிவான முறையிலே விளக்கியிருந்தோம். அல்லாஹ் உள்ளங்களை இணைத்தால் மட்டுமே ஒற்றுமை ஏற்பட முடியும். மாறாக சில இயக்கங்களாலோ அரசியல் அமைப்பினாலோ மௌலவிமார்களாலோ சங்கங்களாலோ ஒருபோதும் ஒற்றுமையை ஏற்படுத்த முடியாது. மாறாக அல்லாஹ் உள்ளங்களை இணைப்பதின் மூலமாகத்தான் ஒற்றுமை ஏற்பட முடியும் என்பதை திருக்குர்ஆனிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இறைவன் திருக்குர்ஆனில் 3வது அதிகாரம் 64வது வசனத்தில் குறிப்பிடுகின்றான், அல்லாஹ் அவர்களின் உள்ளங்களை ஒன்றை ஒன்றுடன் இணைத்து விட்டான்.
நீர் பூமியில் உள்ளவற்றையெல்லாம் அவர்களுக்காக செலவு செய்திருந்தாலும் உம்மால் அவர்களின் உள்ளங்களை இவ்வாறு இணைத்திருக்க இயலாது. ஆனால் அல்லாஹ் அவர்களுக்கிடையே நேசத்தை ஏற்படுத்தி விட்டான் என்று குறிப்பிடுகின்றான். அல்லாஹ் அவர்களின் உள்ளங்களை ஒன்றை ஒன்றுடன் இணைத்து விட்டான். பூமியில் உள்ள எல்லாவற்றையும் சேர்த்து அந்த உள்ளங்களை ஒன்றிணைக்க நீங்கள் முயற்சி செய்தாலும் அவற்றால் உங்களால் செய்ய முடியாது. மாறாக அல்லாஹுவால் தான் அந்த உள்ளங்களை இணைக்க முடியும் என்று இறைவன் திருக்குர்ஆனில் குறிப்பிட்டிருக்கின்றான். அல்லாஹ் அவர்களுக்கிடையே நேசத்தை ஏற்படுத்திவிட்டான் என்றும் குறிப்பிடுகின்றான். எனவே உள்ளங்கள் இணைவதின் மூலமாகத்தான் ஒற்றுமை ஏற்பட முடியும், ஒருமைப்பாடு ஏற்பட முடியும், சமுதாயங்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை நிலவ முடியும். உள்ளங்கள் இணையவில்லை என்று சொன்னால் அங்கே ஒற்றுமை ஏற்படுவதற்கான வழிகள் இல்லை. ஹதரத் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு முஸ்லிம் சமுதாயத்தில் கருத்து வேறுபாடுகள் தோன்றின. அப்போது கலீஃபத்துர் ரசூலாக இருந்த ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்றைய தினம் அந்த மக்களை ஒற்றுமைப்படுத்தினார்கள். உள்ளங்களை இணைக்கக்கூடிய பணியில் கலீஃபத்துல் ரசூலாகிய ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஈடுபட்டார்கள். அதன் மூலமாக அங்கே உள்ளங்கள் இணைந்தன, ஒருமைப்பாடு ஏற்பட்டதை நாம் வரலாற்றிலிருந்து பார்க்க முடிகிறது. எனவே நுபுவத்திற்கு பிறகு நுபுவத்தின் பிரதிநிதியாக தோன்றிய அந்த கிலாஃபத்தின் மூலமாக உள்ளங்கள் இணைந்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு எதிரிகள் பல தாக்குதல்களில் ஈடுபட்டார்கள். முசைலமா 40,000 படை வீரர்களோடு முஸ்லிம்களை தாக்குவதற்கு முற்பட்டிருந்தான். முஸ்லிம்ஸ் மக்கள் மத்தியிலும் பல கருத்து வேற்றுமைகள் இருப்பதை அந்த நேரத்திலே உணர முடிந்தது. ஆனால் கலீஃபத்துல் ரசூலாகிய ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நேரத்தில் அந்த உள்ளங்களை இணைத்தார்கள். முஸ்லிம் சமுதாயம் ஒரு சரடில் கோர்த்த மணிகளைப் போல் அன்று ஒன்றிணைந்தார்கள். அந்த கலீஃபாவினுடைய முயற்சியினால், அந்த khilafath இருந்ததின் காரணமாக அவர்கள் ஒன்றிணைந்ததை நம்மால் பார்க்க முடிந்தது. கடந்த நிகழ்ச்சியில் நாம் குறிப்பிட்டிருந்தோம், ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மறைவுக்கு முன்னால் ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உசாமா பின் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையில் ஷாம் நாட்டை நோக்கி ஒரு படையை அனுப்ப முற்பட்டிருந்தார்கள். ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த படையை அனுப்ப முற்பட்டு இருந்தார்கள். அந்த நேரத்தில் அவர்களுக்கு வஃபாத் ஏற்பட்டுவிட்டது. ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு பல குழப்பங்கள் முஸ்லிம்கள் மத்தியிலே ஏற்பட்டிருந்தது, கருத்து வேறுபாடுகள் இருந்தது. முஸ்லீம் அல்லாதவர்கள் முஸ்லிம்களை தாக்க முற்பட்டிருந்தார்கள். இந்த நேரத்தில் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உசாமா பின் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையில் அந்த படையை ஷாம் நாட்டை நோக்கி அனுப்ப முற்பட்டார்கள். அந்த நேரத்தில் பெரிய பெரிய சஹாபிகள் கூறுகிறார்கள் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், இங்கே பல பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறது, பல கருத்து வேறுபாடுகள் நிலவிக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த படையை ஷாம் நாட்டை நோக்கி நாம் அனுப்ப வேண்டுமா என்று கேட்கிறார்கள். வரலாற்றில் வருகிறது, 1,00,000 சஹாபாக்கள் அந்த நேரத்தில் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இந்த படையை அனுப்ப வேண்டாம் என்று குறிப்பிடுகிறார்கள். ஆனால் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த படையை ஹஜ்ரத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்ப முற்பட்டிருந்தார்களோ அந்த படையை நான் ஒருபோதும் தடுத்து நிறுத்த மாட்டேன் என்று சொல்லி அந்த படையை அனுப்புகிறார்கள். எனவே அன்று ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்த அந்த முடிவை அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள். கலீஃபாவாகிய ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்த முடிவை 1,00,000 சஹாபாக்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அங்கே கருத்தொற்றுமை ஏற்படுகிறது, உள்ளங்கள் இணைந்து நிற்கிறார்கள், வெற்றியை பெறுகிறார்கள். இதற்கு காரணம் ஒரே தலைமையின் கீழ் நுபுவத் வழியில் தோன்றிய அந்த கிலாஃபத்தை அந்த மக்கள் ஏற்றுக்கொண்டதுதான். மிகப்பெரிய அச்ச நிலையை அல்லாஹ் கிலாஃபத்தின் மூலமாக அமைதி நிலையாக மாற்றியதை வரலாற்றில் நாம் பார்க்கின்றோம். எனவே நாம் கடந்த நிகழ்ச்சியில் இது தொடர்பாக விரிவான முறையில் நாம் விளக்கியிருந்தோம். இந்த khilafath தொடர்பாக 24வது அதிகாரம் 56வது வசனத்தையும் எடுத்து வைத்து, இறைவன் நம்பிக்கை கொண்டு நற்செயல் செய்யக்கூடிய மக்கள் மத்தியில் கலீஃபாவை ஏற்படுத்துவதாக வாக்குறுதி அளித்திருக்கின்றான். அவ்வாறு அன்று ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நற்செயல் செய்யக்கூடிய மக்கள் மத்தியில், ஈமான் கொண்டிருந்த அந்த மக்கள் மத்தியில் இறைவன் கிலாஃபத்தை ஏற்படுத்தினான். அந்த கிலாஃபத்தின் மூலமாக அங்கே அமைதி ஏற்பட்டது, ஒற்றுமை ஏற்பட்டது என்ற கருத்தை கடந்த நிகழ்ச்சியில் நாம் குறிப்பிட்டிருந்தோம். இன்றும் நாம் அந்த ஒற்றுமைக்கான வழி என்ற தலைப்பிலேயே இங்கே விளக்க இருக்கின்றோம். இஸ்லாமிய khilafath சம்பந்தமாக திருக்குர்ஆனில் என்ன வந்துள்ளது என்பதையும் நம்முடைய நேயர்களுக்கு விளக்கினால், இன்று ஒற்றுமைக்கான வழி என்ன என்பதை தேடுவதில் இன்றைய முஸ்லீம் இளைஞர்கள் அலைந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே அந்த ஒற்றுமைக்கான வழி khilafath மூலமாக கிடைக்கிறது என்பதை கடந்த நிகழ்ச்சியில் நம்ம எடுத்து சொல்லியிருந்தோம். எனவே இந்த இஸ்லாமிய khilafath சம்பந்தமாக குர்ஆனில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் நம்முடைய நேயர்களுக்கு விளக்கினால் அவர்கள் இதனை மிக தெளிவான முறையில் புரிந்து கொள்ள அது வசதியாக அமையும்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒற்றுமை ஏற்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை என்பதை நாம் அடிக்கடி நினைவூட்டி வருகின்றோம். ஆனால் அந்த ஒற்றுமை எப்படி ஏற்பட முடியும் என்பதில்தான் கருத்து வேற்றுமை இருக்கின்றது. நாம் திருக்குரான் ஹதீஸின் ஒளியில் கூறி வருகின்றோம். இந்த ஒற்றுமையை ஒன்று நுபுவத்தின் மூலமாக ஏற்படுத்த முடியும், இன்னொன்று அதற்கு நுபுவத்திற்கு அடுத்தபடியாக ஹிலாஃபத்தின் மூலமாகத்தான் ஏற்படுத்த முடியும். அதற்கு உதாரணமாக திருக்குரான் வசனத்தையும் நாம் எடுத்து வைத்திருந்தோம். அதாவது அல்லாஹ் தான் உள்ளங்களை ஒன்றிணைத்தான் என்று வருகின்றது. உலகத்தில் உள்ள அனைத்தையும் நீர் செலவு செய்தாலும் உம்மால் இந்த மக்களுடைய உள்ளங்களை ஒன்றிணைக்க முடியாது என்று ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி அல்லாஹ் கூறுகின்றான். ஆக அந்த ஒற்றுமையை ஏற்படுத்துவது நான் தான் என்று அல்லாஹ் பொறுப்பேற்றிருக்கின்றான். அந்த பொறுப்பேற்றிருக்கின்ற இறைவன் தான் அந்த ஒற்றுமையை எப்படி ஏற்படுத்துவேன் என்பதற்கான அந்த திட்டத்தையும் வகுத்து தந்திருக்கின்றான். ஆக அந்த திட்டம் என்ன என்பதை கண்டறிவது முஸ்லிம்களுடைய கடமையாகும். இந்த அடிப்படையில் நாம் ஆய்வு செய்கின்ற போது திருக்குரானுடைய khilafath சம்பந்தமான அந்த வசனத்தை நாம் எடுத்துக்கூறி வருகின்றோம். மீண்டும் நான் ஒரு முறை எடுத்துக் கூறுகின்றேன். திருக்குரான் அதிகாரம் 24 வசனம் 56 வருகின்றது. வாதல்லாஹுல்லதீன ஆமனு மின்கும் வாமிலு சாலிஹாத்தி லயஸ்தஹ்லிஃபன்னஹும் ஃபில் அர்லி கமஸ்தஹ்லஃபல்லதீன மின் கப்லிஹிம். இதில் அல்லாஹ் கூறுகின்றான், உங்களில் நம்பிக்கை கொண்டு நற்செயல் ஆற்றுபவர்களுக்கு அல்லாஹ் வாக்குறுதி வழங்குகின்றான். என்ன வாக்குறுதி வழங்குகின்றான்? லயஸ்தஹ்லிஃபன்னஹும் ஃபில் அர்லி, அதாவது அவர்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது ஹிலாஃபத்தை ஏற்படுத்தியது போன்று உங்கள் மத்தியிலும் ஒரு ஹிலாஃபத்தை ஏற்படுத்துவேன் என்று அல்லாஹ் வாக்குறுதி வழங்குகின்றான். ஆக இந்த திருவசனத்தில் அல்லாஹ் ஹிலாஃபத்தை ஏற்படுத்துவேன், ஹலீஃபாவை நான் நிச்சயமாக ஆக்குவேன் என்று வாக்குறுதி வழங்கியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதே மாதிரிதான் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மறைவுக்கு பிறகு இறைவன் இதே மாதிரியான இந்த ஈமான் மற்றும் நற்செயல் ஆகிய இந்த இரண்டு பண்புகளையும் கொண்டிருந்த அந்த நபித்தோழர்களுக்கு மத்தியில் இறைவன் ஹிலாஃபத்தை ஏற்படுத்தினான் என்பதையும் வரலாற்று ரீதியாக நாம் நிரூபித்து வந்தோம். அதில் இறைவன் குறிப்பிட்டது இரண்டு நிபந்தனை. ஒன்று ஈமான் என்ற நம்பிக்கை, இன்னொன்று அமலே சாலிஹ் என்று கூறப்படுகின்ற நற்செயல். இந்த அடிப்படையில் சஹாபாக்கள் மத்தியில் ஹஜரத்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஈமானில் முதன்மையானவராக திகழ்ந்தார்கள். இந்த அடிப்படையில் அல்லாஹ் அவர்களை ஹலீஃபாவாக ஆக்கினான். எனவே அவர்களை ஹலீஃபாவாக ஆக்கி அவர்கள் மூலமாக அந்த முஸ்லிம் சமுதாயத்தை இறைவன் ஒற்றுமைப்படுத்தினான் என்பதற்கு நாம் வரலாற்று ரீதியாக சான்று அளித்து வருகின்றோம். இதனை அனைவரும்